எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திரு அதிகை வீரட்டானம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை. இறைவனிடத்தில் தமக்கு உற்ற சூளை நோய் நீங்க வேண்டி விண்ணப்பித்த பதிகம். திருச்சிற்றம்பலம். உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் வயந்தே உமக்கு ஆட்செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூலை வலிக்கின்றது சூலை தவிர்த்தருளி பயந்தே என் வயிற்றின் நகம்படியே பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான் அயர்ந்தேன். சூலை பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான் அயர்ந்தேன். அடியேன் அதிகைக்கெடில வீரட்டான துறை அம்மானே அம்மானே. வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன். வஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால் சலித்தால் ஒருவர் துணை யாருமில்லை, துணை யாருமில்லை. சங்க வெண்குழை காதுடை எம்பெருமான் துணை, சங்க வெண்குழை காதுடை எம்பெருமான் கலித்தே என் வயிற்றில் நகம்படியே. கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அலுத்தேன் அடியேன் அலுத்தேன் அடியேன் அலுத்தேன் அடியேன் அதிகெடில வீரட்டான துறையம்மானே, வீரட்டான துறையம்மானே.
திருநாவுக்கரசர் அருளிய அதிகை வீரட்டானம் பற்றிய 7ஆம் 8ஆம் தேவார பாடல்களின் பொருள் இவை. வீரட்டானத்தில் வீற்றிருக்கும் ஈசனே, இவ்வுலகில் எனக்கு வழி நின்று உணர்த்துபவர் இல்லாத காரணத்தால் மனை வாழ்க்கையையும் போகம் தரும் செல்வங்களுமே உயர்வு அடையும் என பொய்யாக கருதியிருந்தேன். இப்போது அவை உயர்ந்தது அல்ல என கருதி உமக்கு ஆட் செய்து வாழலாம் என்று நினைக்கும்போது என் வயிற்றில் உள்ள சூளை நோயானது என்னை வாட்டிட நான் அயர்ந்தேன். அந்த நோய் என்னை வலித்து இழுக்கின்றது. அதனை தவிர்த்து அருள்வீராக. வீரட்டானத்தில் விளங்கும் ஈசனே, பொய்மையும் சூதும் கொண்ட மனத்தின் காரணமாக நன்மையை ஆய்ந்து அறியும் தன்மை இல்லாமையினால் மனை வாழ்க்கையால் வாழும் நெறியினை உலகத்தின் பெரும் பேறாக வலிந்து கருதினேன். இப்போது அது பேறு ஆகாது என அறிந்தேன். வெண்குழையை காதில் அணிந்து விளங்கும் பெருமானே, என் வயிற்றில் பிணியிருந்து என்னை அயர்விக்கின்றது. அதனை அகற்றுவீராக என்பது இவ்விரு பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.